Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த தோப்பு ஒட்டுன மாதிரி வருங்க. வாங்க அப்படியே லேண்டை சுற்றி பார்க்கலாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈபி சர்வீஸுங்க, ஒரு போர்வெல் இருக்குங்க. இந்த லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாலு சைடுமே வந்து தென்னந்தோப்பு, விவசாய பூமி எல்லாமே இருக்குங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி பாருங்களா, சாலைகள்லாம் நம்ம லேண்டு பக்கத்துலேயே இருக்குது பாருங்க. ஒரே மட்டமான பூமிங்க. வாஸ்து முறைப்படி வந்து லேண்ட் இருக்குதுங்க. ஒரு போர்வெல்லுங்க, ஒரு இபி சர்வீஸ் வந்து இந்த லேண்டில் இருக்குதுங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டுக்கு வந்து பக்காவாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. திருமூர்த்தி மலை வாய்க்கால் பாசனம்ங்க. சூப்பரான லேண்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மிங்க. வாய்க்கால் பாசனத்தோட இந்த ரேட்டில் வந்து பூமி கிடையவே கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ஏழு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு சைடில் பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கட்டுங்க. வாய்க்கால் பாசனம்ங்க, இபி சர்வீஸு, போர்வெல்லோட இந்த ப்ரைஸ்க்கு வந்து பூமி கிடையவே கிடையாதுங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரி தெரியும் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குங்க. அந்த லாஸ்ட் வந்து அந்த ஃபென்சிங் வரைக்கும் வருங்க. சூப்பரான லேண்டுங்க, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் வந்து மூணு ஏக்கராங்க. டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபா வருங்க. பாருங்க, அதான் இபி சர்வீஸுங்க. தெரியுது பாருங்க, இதான் இபி சர்வீஸு. போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸோடு இருக்குதுங்க. இந்த மாதிரிக்கு வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இந்த ப்ரைஸில் வந்து வாய்க்கால் பாசனம், போர்வெல், இபி சர்வீஸோட இந்த லேண்டு வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. சூப்பரான லேண்டுங்க. ரோடு வந்து உங்களுக்கு வீடியோலேயே காமிக்கிறதுங்க.
அந்த ஃபென்சிங் வந்து இதோட பார்டருங்க. பாருங்க, இதுதான் ரோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல்லுங்க. பாருங்க, இதான் போர்வெல். சூப்பர் பூமிங்க. லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ உங்களுக்கு காமிச்சிட்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த எல்லாமே சொல்லியாச்சுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு சொல்லாமல் விட்டுட்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா பெரியபட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பர் பூமி, அருமையான விவசாய பூமி. இந்த பூமி மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நன்றி, வணக்கம்.